அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரப்போகின்ற குரோதி ஆண்டுக்கான ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். அதாவது வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிறது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். சனி பகவான் கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். குரோதி ஆண்டில் கிரகங்களின் மாற்றங்களால் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவின் மூலம் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். மகர ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் நாள் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்து பூர்வ புண்ணியஸ்தன குருவாக குரு பகவான் பயணம் செய்கின்றார். இந்த குரோதி ஆண்டில் குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. 9ஆம் வீடு 11ஆம் வீடுகளின் மீது குருவின் பார்வை விழுகிறது. மேலும் இந்த குரோதி ஆண்டின் ஆரம்பத்திலேயே குரு பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தனத்திற்கு வரப்போகின்றார். புத்திர பாக்கியம், தெய்வ அருள் புண்ணியங்கள் காதல் ஸ்தானத்தில் வருகிறார். குலதெய்வ அருள் கிடைக்கும். இந்த குரோதி ஆண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு திருமணமும் நடைபெறும். ராசியை 9ஆம் பார்வையாக குரு பார்ப்பதால் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து பெறலாம். வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள் புது வீடு கட்டி குடி போகலாம். பாதியிலேயே நின்று போன வீட்டு வேலைகள் பூர்த்தியாகி சுபகாரியம் நடக்கும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டின் மீது விழுவதால் நினைத்த காரியங்கள் எல்லாம் உடனடியாக நிறைவேறும். தடைகளை தாண்டி சுப காரியம் நடைபெறும். பிள்ளைகள் விருப்பப்படி அமையும். வசதி வாய்ப்புகள் பெருகி நிம்மதியான சூழ்நிலை கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம், புது வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். லாபஸ்தானமான 11ஆம் பாவத்தின் மீது குரு பார்வை கிடைப்பதால் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலம் ஆதாயம் பெறலாம். சொத்து விஷயத்தில் கடன்பட்டவர்கள் கடனை அளித்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விடலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வேலையை விட்டு வேறு வேலை தேடாதீர்கள். நல்ல வேலை கிடைத்தவுடன் பழைய வேலையை விடுவதும் சிறப்பு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி. ஏழரை சனியில் பாத சனி காலமாகும். இன்னும் ஓராண்டு காலத்திற்கு பிறகு குடும்பஸ்தனத்தில் சனி இருப்பதால் வாக்கிலும் நாக்கிலும் கவனம் தேவை. பேசும் வார்த்தைகளில் நிதானம் அவசியம்.
தன வருமானமும் லாபமும் கிடைக்கும். சனியின் பார்வை ராசிக்கு 4ஆம் வீடு, 8ஆம் வீடு, 11ஆம் வீடுகளின் மீது விழுவதால் கஷ்டங்களை எளிதாக கடந்து விடலாம். புது தெம்பு வந்துவிடும். 2025ஆம் ஆண்டு மாசி மாதம் வரைக்கும் சனி பகவான் பாத சனியாக தொடர்வதால் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த குரோதி ஆண்டின் இறுதியில் ஏழரை சனி முடிவுக்கு வரப்போவதால் தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும். மேலும் ராகு கேது யோகமாக குரோதி ஆண்டு முழுவதும் ராகு 3ஆம் வீட்டிலும் கேது பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டிலும் பயணம் செய்கின்றனர். இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு செழிப்பான வாழ்க்கையை அமைக்கும். புது முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய நீண்ட கால கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் நீண்ட நாள் இருந்த பிரச்சனைகள் தீரும். பாகிஸ்தானத்தில் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கேது பயணம் செய்வதால் இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் இனி தடையில்லாமல் நடைபெறும். மாணவர்களுக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற நல்ல வேலையும் கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். இந்த குரோதி ஆண்டில் மகர ராசிக்காரர்களுக்கு பலவிதமான அற்புதங்கள் ஏற்பட போகிறது. ஆண்டு தொடங்கும் பொழுது இருந்த கிரகங்களின் அமைப்பின்படி ஏழரை சனியின் கடைசி சுற்றாக சனி 2ஆம் வீட்டில் கும்ப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கின்றார். மகர ராசிக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு இருக்கிறீர்கள். ஒவ்வொரு புதிய ஆண்டின் பிறப்பின் போதும் ஆண்டு தொடக்கத்தில் உள்ள கிரகங்களின் அமைப்பு அந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதற்கான தோராயமான கணிப்பை தரும். ஆண்டு தொடங்கும் பொழுது இருந்த கிரகங்களின் அமைப்பின்படி ஏழரை சனியின் கடைசி சுற்றாக சனி 2ஆம் வீட்டில் கும்ப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கின்றார். மகர ராசிக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியிலிருந்து பிடியிலிருந்து விடுபடுகிறீர்கள். ராகு கேது பெயர்ச்சி மற்றும் மே மாதத்திற்கு பிறகு வரும் குரு பெயர்ச்சி தரும் யோகம் ஆகியவை உங்களுக்கு வெற்றிகள் மேல் வெற்றிகளை தரும் ஆண்டாக இருக்கிறது. புதிய ஆண்டின் தொடக்கத்தில் லாப வீட்டில் இருக்கும் சுக்கிரனால் விபரீத ராஜயோகம் ஏற்படவும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய 9ஆம் வீட்டில் கேது அமர்ந்திருப்பதால் தந்தை வழியில் பூர்வீக சொத்து அல்லது தந்தை வழியில் லாபம், மூத்த சகோதரர்களின் உதவி ஆகியவையும் கிடைக்கும். மகர ராசியினர் ஏதோ ஒரு நெருக்கடியில் இருந்து விடுபடுவது போல உணர்வீர்கள். இதற்கு சனிப்பெயர்ச்சியும் ஒரு முக்கிய காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவே குடும்பத்தில் இருந்த பொருளாதார பிரச்சனைகள், வரவில் தடை உள்ளிட்டவை போக்கி பொருளாதார நிலைமை சீராக இருக்கும். கும்ப ராசியில் சனியோடு அதனுடைய நட்பு கிரகங்கள் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வரவு அதிகரிக்கும். குறிப்பாக சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான இடங்களில் பெயர்ச்சியாகும் போதெல்லாம் வருமானமும் பெருகும். எனவே மகர ராசிக்கு நிதி மற்றும் பொருளாதார பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. தொழில் மட்டும் அஸ்தமஸ்தான அதிபதி சுக்கிரன் ஆகும். இந்த ஆண்டு சுக்கிரன் 16ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. இதுவே தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு மிக சாதகமான அமைப்பாகும். அது மட்டுமில்லாமல் மகர ராசிக்கு சுக்கிரனின் பயிற்சி காலத்தில் பெரும்பாலானவை சாதகமாக இருக்கிறது.
தொழிலை விரிவுபடுத்துவது, வணிகத்தில் அதிக முதலீடு செய்வது உள்ளிட்டவை மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாக முடியும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். தகவல் தொடர்பு துறை, பத்திரிகை, பொழுதுபோக்கு, எழுத்து, ஆன்மீகம், மொழி சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு இது மிகவும் அதிர்ஷ்டமான ஆண்டாக இருக்கும். இடமாற்றம், வேலை மாற்றம் என்று மகர ராசிக்காரர்கள் விரும்பியதை செய்ய முடியும். புத்தாண்டின் தொடக்கத்தில் இருந்ததை விட புத்தாண்டு முடியும் பொழுது உங்களுடைய தொழிலோ அல்லது வேலையோ மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சியடைந்திருப்பதை கண்கூடாக பார்க்கலாம். ஏழரை சனி காலகட்டத்தில் திருமணம் நடக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே முதல் சுற்று ஏழரை சனி நடக்கும் திருமண வயதில் இருக்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு திருமணம் முடிந்து குழந்தை பிறக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் பயிற்சியாக இருக்கிறார். குழந்தை இல்லாத மகர ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டில் குழந்தை பேறு ஏற்படும். மனம் போல திருமணம் நடக்கும். காதல் திருமணம் செய்யும் வாய்ப்பு அதிகம். கடந்த சில மாதங்களாக இருந்ததை விட இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே நல்ல மாற்றங்களையும் அதிகமான பொருளாதார வளர்ச்சியையும் காண்பீர்கள். இதுவே உங்கள் போக்கை மாற்றிவிடும் சாத்தியமும் இருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். வீட்டில் முதியவர்களின் உடல் நலத்தில் தீவிரமான பிரச்சனைகள் ஏதேனும் ஏற்படலாம். அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து அதற்கேற்ப உங்கள் செயல் திட்டங்களை மாற்றி அமைத்து வெற்றி பெறுவீர்கள். அதே சமயம் கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சரியான வெளிச்சம் உள்ள இடத்தில் அமர்ந்து படித்து கண்களில் குறை ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் மனம் புண்படி பேசியவர்கள் வருத்தம் தெரிவிப்பார்கள். இல்லத்தில் சிறப்பான வாழ்க்கை சூழல் நடக்கும். குடும்பத்தினருடன் சுற்றுலா சென்று குதூகலமான காலத்தையும் கழிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் நீண்ட கால விருப்பங்கள் எல்லாம் எளிதாக கிடைக்கப்பெற்று உடலும் உள்ளமும் உற்சாகமாக இருக்கும். உயர் அதிகாரிகளின் முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆதலால் மறைமுக வருமானங்கள் போன்ற தனிப்பட்ட சலுகைகள் உங்கள் பொருளாதார நிலையை பெருமளவில் உயர்த்திவிடும். வேலை தேடி அலைந்து வந்த ஒரு சிலர் இப்பொழுது நல்லதொரு வேலையில் அமர்ந்து விடுவீர்கள். குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் இனிதாக நிறைவேறும் சூழ்நிலையும் சாதகமாகும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு பெருகும் முன்னேற்றங்களும் உண்டாகும். வியாபாரிகளுக்கு நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களின் ஆதரவு பெருகி வருவதன் மூலம் வியாபாரத்தில் முன்னேற்றமான போக்கும் திருப்திகரமான லாபமும் உண்டாகும். பொருளாதார நிலை உண்டாகும் முன்னேற்றத்தின் காரணமாக சேமிப்புகளிலும் அசையா சொத்துக்களிலும் முதலீடு செய்வீர்கள். தரமான பொருட்களை கொள்முதல் செய்வதிலும் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதிலும் உங்கள் நேரடி கவனத்தை செலுத்துவது நல்லது.
அதிக அளவில் எந்த பொருளையும் இருப்பு வைக்காமல் விரயங்கள் ஏற்படாமல் தவிர்க்க உதவும். வாடிக்கையாளர்களிடம் சிக்கல்கள் எதுவும் ஏற்படாத அளவுக்கு பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வித்துறையில் சாதனை படைத்தவர்களாக சிறப்பிடம் விளங்குவீர்கள். அரசு மற்றும் பொது சமூக நல அமைப்புகள் வழங்கும் கல்வி சலுகைகள் உங்களுக்கு கிடைத்து பெருமை புகழும் அடைவீர்கள். அறிவியல், மருத்துவம் போன்ற துறையில் பயிர்வோல் அதிகமான முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை எதுவும் எழாத வண்ணம் நல்ல முறையில் நடத்தி செய்வீர்கள். சிலர் விரும்பியவர்களை மணந்து கொள்ளும் இனிய வாய்ப்பையும் பெறுவீர்கள். மணமான பெண்கள் ஒரு சிலர் இப்பொழுது மகப்பேறு பாக்கியத்தையும் பெற்று மகிழ்வீர்கள். மேலும் பரிகாரமாக சனிக்கிழமை அன்று சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். தினம்தோறும் காலையில் காகங்களுக்கு உணவளிக்கலாம். பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு, வளையல், தாம்பூலம் கொடுங்கள். ஆதரவற்ற முதியவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்து வாருங்கள். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரை பொருளாதாரம் உங்களுக்கு சீராக இருக்கும். வேலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழில் வளரும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.